பி. சுசீலா அம்மா பாடிய முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம். முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே என் முதல் வேலை. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே என் முதல் வேலை. கந்தா உன் திரு வடிவேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா முருகா முருகா. கந்தா உன் திரு வடிவேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா முருகா முருகா. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே என் முதல் வேலை. கந்தா உன் திரு வடிவேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா முருகா முருகா. சூடிட குறிஞ்சி மலருண்டு தேன் தினை மாவும் கனியுண்டு. சூடிட குறிஞ்சி மலருண்டு தேன் தினை மாவும் கனியுண்டு. பாதத்தில் வைத்திட மனமுண்டு, பாதத்தில் வைத்திட மனமுண்டு. பூஜையை ஏற்பாய் நீ இன்று, பூஜையை ஏற்பாய் நீ இன்று, பூஜையை ஏற்பாய் நீ இன்று. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே என் முதல் வேலை. கந்தா உன் திரு வடிவேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா முருகா முருகா. வடிவேலும் எழில் சேவலதும் உன் வாகனமாகிய வண்ணமயிலும். வடிவேலும் எழில் சேவலதும் உன் வாகனமாகிய வண்ணமயிலும். அடியார் கனுதினம் துணை இருக்கும், மக்கள் ஆனந்த வாழ்வுக்கு வழிவகுக்கும். அடியார் கனுதினம் துணை இருக்கும், மக்கள் ஆனந்த வாழ்வுக்கு வழிவகுக்கும்.
ஆனந்த வாழ்வுக்கு வழிவகுக்கும். முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவது என் முதல் வேலை. கந்தா உன் திரு வடிவேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா முருகா முருகா. தெய்வ யானை ஒரு புறமும் மான்மகள் வள்ளி மறுபுறமும். தெய்வ யானை ஒரு புறமும் மான்மகள் வள்ளி மறுபுறமும் தோன்றிட நீ தரும் திருக்காட்சி, தோன்றிட நீ தரும் திருக்காட்சி, மங்களம் தரும் உந்தன் திருக்காட்சி, மங்களம் தரும் உந்தன் திருக்காட்சி, மங்களம் தரும் உந்தன் திருக்காட்சி. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே என் முதல் வேலை. கந்தா உன் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா உனக்கு புகழ் மாலை சூட்டுவதே என் முதல் வேலை. கந்தா உன் திருவடி வேலை வணங்கிடத்தானே அதிகாலை, வணங்கிடத்தானே அதிகாலை. முருகா முருகா முருகா.